கூடியிருக்கக்கூடிய பொதுமக்களுக்கும் திமுக கட்சிக்காரர்களுக்கும் அண்ணா அதிமுகவை சேர்ந்தவர்களுக்கும் மற்ற கட்சிக்காரர்களையும் பார்த்து கேட்கிறேன் தேர்தல் நியாயமா நடக்குதா விக்ரவாண்டியில் நடைபெறக்கூடிய இந்த தேர்தலுக்கான பரப்புரை உண்மையிலேயே நேர்மையாகவும் நியாயமாகவும் தான் நடந்து கொண்டிருக்கா அறிவார்ந்த சொந்தங்கள் நீங்கள் புரிந்து கொள்ளுங்க நீங்க தொடர்ந்து கொண்டே இருக்கிறீங்க மக்களை பார்த்து வாக்கு கேட்டு அதன் மூலமாக நலத்திட்டங்களை எல்லாம் சொல்லி நாங்க வந்தா என்ன செய்வோம் அப்படின்னு பேசக்கூடிய ஒரு தானே தேர்தல் இருக்கணும் நாங்க யார பார்த்து பேசுறது எங்க ஆட்கள் இருக்காங்க வீடுகள்ல இருக்கீங்களா வயல்வெளிகள்ல இருக்கீங்களா கடைகள்ல இருக்கிறீங்களா கடை தெருக்கள்ல இருக்கிறீங்களா எங்கேயும் இல்ல திமுக பட்டியல போய் பட்டியலில் கொண்டு போய் வச்சிருக்க மாதிரி எல்லாரையும் கொண்டு போய் வச்சுக்கிட்டாங்க

அவருடைய குரலாக தமிழகத்தின் ஒட்டுமொத்த வலிமையாக அவள் என்ன உழுக்கு ஒழுக்குவாள் என்று உங்களுக்கு புரியும் நாங்கள் ஒவ்வொரு இடத்துலையும் போய் பார்க்கிறோம் முன்னேற்ற கழகம் அதுதான் இந்த காரணம் இருக்கு நீங்க இப்படி வருத்தப்படாதீங்க நீங்க குடிகாரர்கள் மது பிரியர்கள் இவ்வளவு சப்போர்ட் பண்றீங்க ஒரு பக்கம் இன்னொரு பக்கம் குடிகாரர்களுக்கான ஆட்சி நடத்துவது போன்ற தீபாவளிக்கு கட்டிங்க ஒரு பக்கம் கள்ளச்சாராயம் கள்ளச்சாராயத்தில் கிக்கல இந்த வடிவேல ஒரு படத்தில் சொல்லுவார் நாலு உள்ள அடிச்சிருக்கேன் சாணி மாதிரி சப்புன்னு கிடக்கு ஏதாவது கலப்படம் கலந்து ஊத்துறியான்ற மாதிரி அதற்கு ஒப்புதல் தெரிவிச்சிருக்கிறாரு ஐயா துறைமுருக நாங்க கொடுக்கிற சாராயத்தில் கிக்கல எதை திறந்தாலும் சாராயத்தை பத்தி பேசுவது தான் இந்த கூமுக கட்சிக்காரரோட

ஒரு அம்மா வரும் குற்றச்சாட்டை வைக்கிறாங்க கொஞ்ச நேரமா இவன் எடுப்பு பிடிச்சி கிள்ளிகிட்டே இருக்கிறாங்க கொஞ்சம் கேட்டு சொல்லுங்க இவன் கூட எல்லாம் பக்கத்தில் எப்படி நிற்கிறது இதுதான் தீ திராவிட முன்னேற்ற கழகம் இந்த கூமுகா இருக்கு இல்லையா இந்த கூமுகாவினுடைய செயல்பாடு பெண்களுக்கு இவர்கள் கொடுக்கிற மதிப்பு மரியாதை ஒரு இடத்துல போய் பேச போறோம் அப்படின்னா திராணி நீ பேசு உனக்கு தான் பேச ஆள் இல்லை அதை வேற விடு நீதான் சிரிச்சு சிரிச்சு வந்த சீனா தானு மேடையில பாட்டு போட்டு டான்ஸ் ஆட வைக்கிற குரூப்பா மாறிட்ட கருத்தியல் இல்ல வெறுமனே காசை வைத்துக் கொண்டு ஒரு அரசியல் இந்த அரசியலுக்கு வாக்கு செலுத்த மக்கள் தயாராயிட்டோம் அதுல உண்மையிலேயே இங்க இருக்கக்கூடிய பெண்களை நிலைமை பார்த்தா வருத்தமா இருக்கு ஒரே ஒரு ஆள்கிட்ட எனக்கான வேலை கொடு அரசியல் பங்கேற்பு கொடு அதிகாரத்தை கொடு மக்களுக்கான அடிப்படை வசதிகளை பூர்த்தி செய்து கொடு எதுவும் கேட்கறது இல்ல எதுவும் கேட்கறது ஒரு சாராய வியாபாரி கூப்பிட்டாங்க அப்படியே அணிவகுத்து பின்னாடியே போறது எதுக்கு போறீங்க எதுக்கு போறீங்க வாழ உதயசூரியன்றீங்க இந்த உதயசூரியன் உங்களை வாழ வச்சது என்ன ஐயா ஸ்டாலின் குடும்பம் எங்க இருக்கு உங்க குடும்பம் எங்க இருக்கு எங்க இருக்கு எது ஒன்றையாவது சிந்திச்சிருக்கோமா பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகள் இந்த மண்ணில் குறஞ்சிருக்கா குடியினால் ஏற்பட்ட குடும்ப வன்முறைகள் குறைஞ்சிருக்கா அடிப்படை வசதியான சாலை சரி செய்ய கொடுத்திருக்கா குடிநீர் வந்திருக்கா என்ன கிடைச்சிருக்கு நமக்கு எதற்காக இவர்களுக்கு வாக்கு செலுத்தணும் மூன்றாண்டு காலம் மரியாதைக்குரிய ஐயா புகழேந்தி அவர்கள் விக்கிரவாண்டி மண்ணில் என்ன பாலாறும் தேனாறு ஓட விட்டாரா கடன் இல்லாத வாழ்க்கை வாழ விட்டாரா என்ன நடந்துருச்சு என்ன மாற்றம் வந்துருச்சு மீண்டும் ரெண்டாண்டு காலம் இவர்களுக்கு வாக்கு ஒரு முறை சிந்திச்சு வாக்கு செலுத்துங்க நாங்க என்ன கேட்கிறோம் ஓட்டுக்கு பணம் தர மாட்டேன் உனக்கு வேலை செய்ய நான் தயாரா இருக்கேன் அவ்வளவுதான் நாங்க சொல்றோம் மக்கள் வரிப்பணம் மக்களுக்கே செலவு செய்யப்படும் எங்களுக்கு தனித்தனியா வேண்டாங்க மொத்தமா கொடுத்துருங்க இந்த பத்து நாள்ல வாங்கிடலன்னு பாக்குறீங்க இந்த பத்து நாள் கொடுக்கின்ற காசு உங்கள் பிள்ளைகளுடைய கல்வியை தரத்தை மேம்படுத்திடுமா மருத்துவத்தை மேம்படுத்திடுமா எதை தந்துவிடும் நாலு தெருவுக்கு இருக்கிற டாஸ்மாக இன்னும் ஐந்து தெருக்களாக கூட்டும் அதை தவிர இவர்கள்ட்ட இருக்கிற திட்டம் என்ன பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் இந்த ஆயிரம் ரூபாய் ஒரு நாளைக்கு முப்பத்தி ரூபாய் வருதுங்க இந்த முப்பத்தி ரூபாய் வச்சு ஐயா அவர்கள் ஸ்டாலினுடைய மனைவி குடும்பம் நடத்திடுவாரா இந்த சோஷியல் செக்யூரிட்டி ஸ்கீம் சமூக மேம்பாட்டு திட்டம் என்று பேசுறாங்க எது சமூக மேம்பாடு என்னை போன்ற ஒரு சாமானிய குடும்பத்து பிள்ளை ஒரு கடை கோடியில் பிறந்த பிள்ளை அரசு அதிகாரமற்ற பிள்ளை ஏதிலிகளால் கிறந்த பிள்ளை கொண்டு வந்து இந்த இடத்துல நிற்பாட்டி வச்சிருக்காங்க தெரியாங்க அண்ணன் அது சமூகநீதி அது சோசியல் செக்யூரிட்டி அது சமூக மேம்பாடு இன்னைக்குங்க இன்னைக்கும் இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்டு இருபத்தாறு பேர் இப்போ நாலஞ்சு நாளைக்கு முன்னாடி சிறையில் அடைக்கப்பட்டிருக்காங்க பேசுவதற்கு ஒரு நாதி பேசுவதற்கு நாம் நம்மளை கட்சி எங்கள் அண்ணன் சந்தமனன் சீமான விட்டால் ஒரு வருத்தம் தெரிவித்து ஒரு அறிக்கை விட்டாரா ஐயா ஸ்டாலின் ஒரு அறிக்கை சிபிசிஎல் நிறுவனத்துக்கு எதிரான போராட்டம் நாம் தமிழர் கட்சி பரந்தூர் விமான நிலையத்தில் நிலம் எடுக்கிறாங்க போராட்டம் நாம் தமிழர் கட்சி நெய்வேலியில் நிலம் எடுக்கிறாங்க போராட்டம் நாம் தமிழர் கட்சி கடைகளை அகற்றாங்க போராட்டம் நாம் தமிழர் கட்சி கடற்கரை அபகரிக்கிறாங்க போராட்டம் நாம் தமிழர் கட்சி மகளிருக்கு கொடுமை நாம் தமிழர் கட்சி எல்லாவற்றிற்கும் நாம் தமிழர் கட்சி போராட வந்து நிற்கிது போராடாத ஒரு வாழ்க்கை தரம் ஒரே ஒரு அரசியல் அதிகாரத்தை தாங்கன்னு கேட்கிறோம் இதை கொடுப்பதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் தான் ஓட்டு போட்டீங்க என்ன மாறிடுச்சு வாழ்க்கை ஆயிரம் ரூபாய் இருந்தால் என்ன செஞ்சிடும் ஐநூறுவாய்க்கு ஒரு புடவை எடுக்கிறோம் ஆயிரம் ரூபாய்க்கு ஒரு புறோம் ஒரு தடவை சாயம் போயிடுது அவ்வளவுதான அஞ்சாண்டு கால வாழ்க்கை அவ்வளவு அரசியல் அதிகாரம் அவ்வளவு தானே புரிந்து கொள்ளுங்க இந்த பகுதியில் சாதிய உணர்வுகள் அதிகம் ஒரு விபத்து ஏற்பட்டு ஒரு மருத்துவமனைக்கு போறீங்க நான் படையாச்சி எனக்கு படையாட்சி ரத்தம் தான் வேணும் என்னங்க அவசரம் வந்துட்டா மட்டும் எந்த ரத்தமா இருந்தாலும் கொடுங்கிறீங்க அப்ப கலப்பு ஏற்படாதா

எதில் வெறி கொண்டு நிற்கணும் நீங்க உன் இனம் அழிகிறது உன் மொழி அழிகிறது உன் அரசியல் அதிகாரம் பரிபாகிறது நீங்க என்ன சாதி பார்த்து ஓட்டு போட்டுட்டீங்களா நான் பறையருக்கு ஓட்டு போட மாட்டேன் வன்னியர் வன்னியருக்கு ஓட்டு போட மாட்டேன் பறையர் நான் செட்டியாருக்கு ஓட்டு போட மாட்டேன் முதலியார் யாரு நினைச்சு ஐயா ஸ்டாலின் ஓட்டு போட்டீங்க யாரு நினைச்சு ஓட்டு போட்டீங்க நாங்க எங்க ஆளுகளுக்கு மட்டும்தான் ஓட்டு போடுவோம் உங்க ஆளுகள் அவரு எதற்கு அவருக்கு வாக்கு சத்தி அது முதலமைச்சர் இருக்கிறதுல உச்சபட்ச பதவி தமிழ்நாட்டில் எப்படி கொடுத்தீங்க உங்க சாதிக்காரர் கொடுத்தீங்களா உங்கள் மதத்துக்காரர் கொடுத்தீங்களா பந்தவம் மூணவங்க எல்லாம் நாட்டை கொடுத்துட்டு உங்கள் வீட்டு பிள்ளைகள் திருவில் வச்சு கத்த வச்சிருங்க இதுதான் உங்களுடைய அரசியல் அதிகாரமாக உங்களுடைய பங்கேற்பா நாங்கள் வந்து இங்கே பேசுவது எதற்காக தெரியுமா உங்களுக்கும் சேர்த்துமான அரசியல் நீங்கள் இழந்த அரசியலை மீட்டு தருவதற்கான பிள்ளையா தான் இந்த இடத்துல வந்து நாங்கள் நிற்கிறோம் கொஞ்சம் முற்று நோக்குங்க கவனிங்க எங்களை நாங்கள் என்ன பேசுகிற மாதிரி பாருங்கள் ஆனால் உனக்கு கல்லக்கொண்டி அடிக்க வரீங்க சேரத்துக்கீட்டு அடிக்க வரீங்க சுகர் பேஷண்ட் வந்து பிபி பேஷண்ட் வந்து நீங்களே இதெல்லாம் பண்ணீங்கன்னா நாங்கள் பிரபாகரனின் பிள்ளைகள் பச்சை மட்டையினுடைய தொடக்க மன்னன் சீமானினுடைய தம்பி தங்கச்சிகள் நீங்க பாட்டுக்கு வர்றீங்க பொசுக்கு நாங்க தள்ளி விட்டு கீழே விழுந்துட்டு வயசானவங்க அடிச்சுட்டு பேர் எங்களுக்கா ஏன் இந்த வேலை நீங்க தேர்தல் பரப்புரை செய்யுங்க மக்களை பாருங்க பேசுங்க கருத்தியல சொல்லுங்க நான் இந்த திட்டத்தை கொடுத்துருக்கோம் எங்களுக்கு பேசுங்க யாரும் கேட்க போறது கூட்டி கூட்டி கொண்டு போய் அடைச்சு அடைச்சு வச்சுக்கிறீங்க கேட்டா ஈரோடு ஃபார்முலா ஈரோட கொண்டு போய் வித்து விக்கிரவாண்டி ஃபார்முலா விக்கிற வாண்டின்னு வைக்கிறது போல விக்கிற வண்டின்னு வச்சிருக்கலாம் உண்மையிலேயே வண்டி கட்டி போய் விற்று போல போல் அப்படி சாரசாரையா சாரசாரியா சாரசாரியா வரையாதைக்குரிய அண்ணன் துரைமுருகன் சொன்ன மாதிரி எல்லாம் இன்னோவா கார் ஃபார்ச்சுனர் கார் நம்ம டீவில் ஒரு கார் வாங்கினா கூட பெரும் பஞ்சாயத்து ஆக்கிறாங்கண்ணே பெரும் பஞ்சாயத்து ஆக்கிறாங்க ஏன்னா போயிட்டு இருந்தனே உணவகத்தை வாசலில் ஒருத்தர் நிப்பாட்டி ஒரு படம் எடுத்துக்கணும்னு கேட்டார் அது அவர் காரு நான் அந்த காரை கவனிக்காமல் நின்று விட்டேனே அந்த கார் கார் பதறி போயிட்டார் காளியம்மாவோட கார் இது அப்படின்னு எடுத்து போட்டாங்களா அவரு வண்டி இப்போ ஆர்சி புக்கு எல்லாத்தையும் எடுத்து போட்டு வண்டி எண்ணுகிறான் போடுறாரு மறுநாள் வண்டி யாருன்னு தெரியல உள்ள இருக்கிறவன் யாரும் தெரியல வெளில இருக்கிறவன் யாரும் தெரியல வாங்கன்னு தெரியல ஆனாலும் ஆட்சி அதிகாரம் நான் என்ன பண்ணேன் மறுநாள் போய் ட்ரெயின் முன்னாடி போட்டா எடுத்தேன் வந்தே பாரத்னு நம்மளதுன்னு சொல்லி போங்க மறுநாள் எங்க அண்ணன் ஃபோன் பண்ணி என்ன ஏத்தா ஜெட்டு வாங்கியிருக்காம அண்ணனுக்கு ரெண்டு நாள் கூட பரப்புரைக்கு போயிட்டு வருவான் அவனை ஜெட்டு வரட்டும் சுத்தி சுத்தி வேண்டிய நாங்க சுத்திரமா இல்லையா பாருங்க ஏன் நாம் தமிழர் கட்சி எல்லாம் கார் வாங்கப்படாதா ஜெட்டு வாங்கப்படாதா ஓங்கல இருந்து ஓடி வந்து பசுக்கு காசு இல்லாம திருட்டு ரயில் ஏறி வந்த கூட்டம் ரயில் ஏறி வந்த கூட்டம் நீங்க இன்னோவால போவீங்க ஆடில போவீங்க ரேஞ்சு ரோவர்ல போவீங்க இந்த மண்ணுக்கு சொந்தக்காரி இந்த மண்ணுக்கு சொந்தக்காரி வர்த்தகத்தை உலகத்துக்கு கடத்திய கண்ணகின் வாரிசுனா நான் போக நிலப்பரப்பு முழுமைக்கு மாண்ட தமிழகத்தின் பெருங்கூட்டத்தின் வாரிசு நாங்க என் பாட்ட முள்ளக்குடிக்கு தேர அவன் போயிட்டான் இவங்க காரில் பவனி போறாங்க நாங்க நடந்தே போகணுமா ஒரு சோழனா போய் இதுக்காகவே ஆர்டர் போட்டிருக்கேன் ஏன்னா தமிழ் தேசியவாதிகள் சோழனா போய் மாட்டிட்டு போகணுமே ஷூ போடக்கூடாது செருப்பு போடக்கூடாது காலில் ஒரு கட்டையை மாட்டிக்கிட்டு அப்படி போகணுமா பஞ்சமளைக்கு வந்த நீங்கள் மண்ணில் வாழ்வீங்க உங்களுக்கு நிலத்தை கொடுத்து அதிகாரத்தை கொடுத்து ஆட்சியை கொடுத்து எல்லாவற்றையும் கொடுத்து விட்டு நாங்கள் ஏழைகளாக தெரியணும் எடுத்து தான் போடுறீங்க சொந்தக்காரா இல்லையான்னு பார்த்து நாள் போடணும்ல அடுத்தவங்க கேஸ் போடுவா அதுல ஒருத்தர் எழுதுறாரு சக்தி மசாலாவில் இருந்து காளியம்மாளுக்கு மாதம் தோறும் ரெண்டு கோடி ரூபாய் வருமானம் வருது அவன் சம்பாதிக்கிறதே அவ்வளோதான் இருக்கும் போல ரெண்டு கோடி ரூபாய் ஏதாச்சும் ஒரு கோடியை கொடுங்கப்பா தெரு கோடியில் நிக்கிறானா ஏதாச்சும் ஒரு கோடியை கொடுங்க விமர்சனங்களை அள்ளி வீசினீங்க ஆனாலும் நாங்கள் மக்கள் களத்தில் நிக்கிறோம் என்ன காரணம் தெரியுமா எங்கள் மக்கள் நாங்கள் மட்டும்தான் இந்த நிலத்தை காப்பாற்ற முடியும் ஆயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு தமிழனுடைய வரலாற்றை தடுத்து விட முடியும் மறைத்து விட முடியும் என்று கங்கணம் கட்டி கொண்டு திருந்த ஆரியர்களுக்கும் திராவிடர்களுக்கும் மிகப்பெரிய புலியின் சொப்பனமாக அதே புலிக்கொடியை ஆயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு இதே மண்ணில் ஒருவன் பறக்க விட்டு இருக்கிறான் என்றால் தமிழனுடைய அறம் வாங்கு வாழும் அந்த தமிழனுடைய அறத்தை தமிழ்நாட்டு ஆட்சி அதிகாரத்தையும் பார்க்க வேண்டும் என்றால் எங்கள் அண்ணன் சந்தமுடன் சீமான் அதிகாரத்தில் அமர வேண்டும் சாம்பிளாக அதனுடைய மாடலாக ட்ரெய்லராக என் தங்கச்சி அபிநயாவுக்கு மைக்கு சின்னத்தில் வாட்ஸ் செலுத்துங்க வாக்கு பெட்டியில ரெண்டாவது இடத்துல இருக்கு ரெட்டல் அடிக்கல அதனால ரெட்டையில இருக்கக்கூடிய இரண்டாவது பொத்தான ஒரு அழுத்த அழுத்திட்டு வாங்க வேலை செய்தா பாருங்களேன் தேர்தல் ஆணையம் ஏதாச்சும் பண்ணி வச்சிருப்பேன் இந்த மைக்கு வந்து ஒழுங்கா வேலை செய்தா அப்படி ஒரு டச் பண்ணி பாருங்க இது அமுக்கணும் நம்ம பேசுறது கேட்குமானது பாருங்களேன் உங்க குரல் கட்டாயம் தமிழ்நாட்டு சட்டமன்றத்தில் அபிநயா வழியாக கேட்கும் நன்றி வணக்கம் நாம் தமிழர் அளவாள மைக் டெஸ்டி கொண்டு மைக் அடுத்ததாக சோழன் மு கலஞ்சியம் அவர்கள் அண்ணன் உள்ளிட்ட அனைவருக்கும் வணக்கம்